சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து மயில் ரவை நம்ம வந்து குக்கரில் எப்படி தாளிச்சுடலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெர மிளகா ஒரு அஞ்சாறு காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சோண்டுங்க. இஞ்சி ஒரு இவ்வளோ பெரிய இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருகாப்பில் தழை ரெண்டுன்னு குருவி வச்சுருக்கிறேன். நாலஞ்சு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கு நம்ம குக்கரை வச்சாச்சு உப்புமா தாளிச்சு விட்றதுக்கு. அதுக்கு முன்னாடி தண்ணி தேவையான அளவு தண்ணி அளந்து சுடு தண்ணி இங்கே கொதிக்க வச்சிடலாங்க. இதில் நம்ம தண்ணி எவ்வளோ ஊற்றணுன்னா ஒரு கப்பு ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை ப ரெண்டுக்கு நல்லா பொழு பொழுன்னு வேணும்னா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொல கொலன்னு சாப்பிட்றதுக்கு விரும்புகிறவங்க ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் உப்புமாவை எப்படி தாளிச்சு விட்றதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இது நல்லா கொதிச்சிடணும் தண்ணி, பார்க்கலாங்க. பாருங்கள், குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. அளவாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் தேங்காய் கொஞ்சம் விடுவோம், அதனால் ரொம்ப ஆயில் வேண்டாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகும் போட்டு விட்ருவோம். பொரிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி நம்ம எதுக்காக எண்ணெயில் போடுறோன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பொரிஞ்சுருங்க. இஞ்சி நம்ம உப்புமா சாப்பிடையில வாயில் வராது. இல்லைன்னா வாய்க்கு வாய்க்கு அந்த குட்டி குட்டி பீஸ் வாயில் வாயில் வந்துட்டுருக்கு. இப்படி எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு வணக்கி விட்டோம்னா அந்த வாய்க்கு வந்து சேராதுங்க. அடுத்து கருகாப்பில் போட்டுக்கலாங்க. கருகாப்பில், வரமிளகா போட்டுக்கலாங்க. மல்லித்தழை இதை போட்டுடலாம். போட்டு ஒரு கலர் கலரி விடலாங்க. போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டுங்க. அடுத்தது வெங்காயம் தக்காளி போட்டு விட்டுடலாங்க. வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு விட்டுடலாங்க. பாருங்கள், உப்பு போட்டு விட்டாச்சு. நல்லா வணங்குதுங்க. இது நல்லா தக்காளி எல்லாம் கரைஞ்சி போகிற மாதிரி நல்லா வணங்கிடணுங்க. இது நல்லா வணக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. நான் வந்து லைட்டாக பத்துற மாதிரி இருக்குதுன்ட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்ருக்கேங்க. நீங்களும் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம கம்மி பண்ணிக்கிறது நல்லதுங்க. வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து கோதுமை ரவை எடுத்து நம்ம போட்டுடலாங்க. அரை கிலோ ரவையும் போட்டாச்சு.
போட்டு ரவையை இதில் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. பாருங்கள், இதில் போட்டு நல்லா நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி எல் தக்காளி எல்லாமே பொருள் எல்லாம் அந்த ரவையோடு அப்படியே ஒன்றா கலந்து வந்துடணுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு கொஞ்சம் சிம் பண்ணிட்டுங்க. தண்ணி பாருங்க, இங்கே நல்லா தளதளன்னு கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த தண்ணி தான் நம்ம ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, கொதித்த தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வருங்க. இல்லைன்னா உப்புமா கட்டி கட்டியாக வந்துடும். கொதிக்கிற தண்ணியை நான் அளவாக ஊற்றிருக்கேன், அதை ஊற்றிடலாம். ஊற்றியாச்சுங்க. பாருங்கள், நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணணும். உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு வேணும்னா போட்டுட்டு அவ்வளோதாங்க, லிட் போட்டுடலாம். பாருங்கள், உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து இப்படி மேலால் ஊற்றி விட்டு நம்ம போட்டோடனே தண்ணி திரண்டுருச்சுங்க. நல்லா கட்டி இல்லாமல் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், லிட் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம ஒரு மூணு விசில் வரட்டுங்க. மூணு விசில் வர்ற வரைக்கும் நல்லா இது பண்ணிவிட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டுங்க. அந்த விசில் போகிற வரைக்கும் முடிஞ்சிட்டு விசில் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேனுங்க ரவை எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரவை கலர்னிங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். உப்புமா பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்குங்க. அது நல்லா சாஃப்டாகவும் வெந்துடும். தயிர் மட்டும் போதுங்க. தேங்காய் சட்னி பிடிக்கிறவங்க தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். வெறும் தயிர் மட்டும் சூடான ரவையில் தயிர் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. மஸ்ட்டு ட்ரை. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் ஈஸியாக செய்யலாங்க. பாருங்கள், நான் விசில் விட்டாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு விசில் ஆறுனதுக்கப்புறம் திறக்கிறேன். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஒரு கலர் கலரி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. சில பேர் கலர் உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து உப்புமா அது எந்த பதத்தில் இது பண்ணுறதுன்னு தெரியாது. அப்படி தெரியாத பிகினர்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் தாளிச்சு விட்டு வச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. நம்ம இன்றைக்கி சாமிக்கு இதே டிஃபன் வச்சிடலாம். பாருங்கள், கீழேயும் அடி பிடிக்கல. இருங்க காமிக்கிறேன். பாருங்கள், கீழே எல்லாம் எதுவும் பத்தலை. கேமராவில் சரியாக தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், கீழெல்லாம் எதுவும் அடி பிடிக்கல. மெயினாக வந்து பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. தண்ணி பக்கம் நம்ம அரியறதுக்கு முன்னாடியே சுடு தண்ணி வச்சு அளவு தண்ணி ஊற்றி வச்சு அந்த சுடு தண்ணி ஊற்றி தான் கலரணுங்க. அப்போ தான் கட்டி ஆகாது. இல்லைன்னா உப்புமா வந்து கட்டி கட்டியாக தட்டிடும். பாருங்கள், நம்ம சாமிக்கு உப்புமாவே வைக்க வச்சாச்சு. கடவுளுக்கு சாமிக்கு உப்புமா வைக்கலாமான்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ் செஞ்சுட்டு முத முதல்ல சாப்பிடையில சாமிக்கு அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றது போதும். அவர் அதை ஏற்றுக்குவாருங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்க.